திரு தங்க வரதராஜன், ரொம்ப ஆபத்தான ஒரு சூழல்ல தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னகங்கள் இருக்கா? அது தெரியாம திமுகவை பழி சொல்லக்கூடிய ஒரு நிலை இங்க இருக்குன்னு சொல்றாங்க. அதான் பண்றீங்களா இன்னைக்கு?
வணக்கம் திரு தமிழரசன்.
ம்
ஆபத்தாக நாடும் இல்லை, தமிழ்நாடும் இல்லை, தென்னகமும் இல்லை, ஆபத்தான நிலையில் இருக்கிறது திமுக. அதனாலதான் இன்னைக்கு அந்த கூட்டு நாடக குழு கூட்டத்தை நடத்திருக்கின்றது. பாஜக அப்படித்தான் பார்க்கின்றது, இது கூட்டு நாடக குழு கூட்டம் என்று.
ம்
ஒரு உதாரணத்தை நான் சொல்ல மறைக்க, தன்னுடைய ஊழலை மறைப்பதற்காக முற்றிலும் எப்பொழுதும் தன்னுடைய மாநில உரிமை என்பது, மாநிலத்தினுடைய சுயாட்சி என்பது, கூட்டாட்சி பாத்திரமா என்பது இது திமுகவுடைய கேடயம்.
ம் ம்
ஒரு உதாரணம் சொல்லிடுறேனே, ஒரு விஷயம்.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு பாருங்க, தெலுங்கானா ராஷ்டிர சமிதி அது பாத்தீங்கன்னு சொன்னா ஆட்சி வந்தார், வந்த பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா நீர்ப்பாசனத்துல மிகப்பெரிய ஊழல் பண்ணார்.
ம் ம் ம்
அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த லிக்கர் ஸ்கேம்ல மிகப்பெரிய ஊழல், அதாவது மதுபான ஊழல் பண்ணார்.
ம் ம் இல்லை, வர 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 இருங்க.
பண்ண பிறகு சட்ட விரோத பணிவாரத்தில் நடக்குது. நடத்துறப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவர் மாற்றாரு.
ம்
அப்ப உடனே என்ன பண்றாரு, தன்னுடைய அதிகாரம், ஏன்னா மக்கள் அவர் முதலமைச்சரா இருக்கிறார், தன்னுடைய கட்சி அவருக்கு பலமா இருக்கின்றது காரணத்தினால அவர் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டீங்கன்னா, மாநில உரிமையை பாஜக நசுக்க பார்க்கிறது, மாநில கட்சியை ஒடுக்க பார்க்கிறது என்று கூக்குரலிட்டு.
ம் ம்
அதோட மட்டும் இல்ல, இப்ப ஒரு அரங்கேற்றாரு நாடகத்தை, இப்ப முதலமைச்சர் நீங்க அரங்கேற்றாருல, அதே போல பல்வேறு மாநில கட்சிகள் எல்லாம் போய் பார்த்தாங்க.
ம்
மற்ற கட்சிகள் என்ன பார்த்தாங்க, சரி நாளைக்கு நாளைக்கு நமக்கு ஊழல் குரல் கொடுப்பாங்கன்னு சொல்லி எல்லாரும் ஏன் நம்ம தமிழக முதல்வர் கூட சந்திச்சுட்டு போறாங்க, உண்மையா இல்லையா?
வரேன் வரேன் தரணி, முடிச்சிட்டோம், அடுத்து வரேன். ம் சரி.
அப்படிப்பட்ட டிஆர்எஸ். அது மட்டும் இல்ல, அதன் பிறகு அந்த கட்சியை வந்து டிஆர்எஸ் பிஆர்எஸ் ஆக்கினார்.
ம்
இதை பாருங்க, அதன் பிறகு இன்னைக்கு குடும்பமே ஜெயில போயிட்டு பெயில வந்திருக்குது. அது மாத்திரம் கிடையாது, மக்களால் துணை தெரியப்பட்டார்களா இல்லையா?
ம் ம் ம்
இது ஒன்று, ஒரு உதாரணம். இது தனக்கு செல்வாக்கு இருக்கிறதா காட்டிக்கொண்டு மக்களையும் தன் கட்சி தொண்டர்களை கேடயமாக மாநில உரிமை என்ற ஒரு அந்த இதுக்குள்ள போய் பூந்துகிறது. அதை தான் இன்றைக்கு நான் வர பின்னாடி. அதே போல கெஜ்ரிவால் என்ன பார்த்தாருன்னு சொன்னால், நான் மிஸ்டர் கிளீன், நான் நாட்டில் ஊழலை ஒழிப்பதற்காக வந்து கட்சி ஆரம்பிச்சு, இதே நியூ லிக்கர் பாலிசின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு தன் பணத்தை பெரிய லெவலில் ஊழல் செய்து மாட்டிக்கிட்டார். அது பாத்தீங்கன்னா இப்ப இடி வந்து சட்டவிரோத பணிவர்த்தனை வந்த பிறகு அங்க போறாரு. இது மக்கள் கம்பளமாகுது. ஒரு பக்கம் சட்ட ரீதியாக அவர் வந்து கைது செய்யப்படுறார், அப்புறம் ஜெயில இருந்து பெயில வந்திருக்கிறார். அதன் பிறகு அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
ஏன் பெயிலில் விட்டாங்களா?
நான் இது ஒரு சார், சரிங்க சார், ஒரு சார். அதன் பிறகு என்ன சொன்னார் தெரியுமா அவரு? என் டெல்லி வாழ் மக்களுக்கு, என்னுடைய டெல்லி வாழ் மக்களுக்கு எதிரான போராட்டம் நரேந்திர மோடி செய்கின்றார், பாஜக செய்கின்றது, இது மாநில உரிமைக்கு எதிரான அவரு இதான் சொன்னாரு. அது மாத்திரம் கிடையாது, எல்லா கட்சிகளும் ஒன்று திரட்டி பாஜக எதிர்க்க வேண்டும் என்று சொன்னார். உங்கள் ஊழலை மறைப்பதற்கு, உங்களுடைய மக்களுடைய வரிப்பணத்தை நீங்க சுரண்டுவதற்கு பாஜக ஆதரவாக இருக்க முடியுமா? மக்கள் ஆதரவாக இருப்பாங்களா?
ரைட். இல்ல, நான் உங்க கருத்தை புரிஞ்சுக்கிறேன்.
அன்னைக்கு இன்னைக்கு கெஜ்ரிவால் நிலைமை என்னாச்சு?
அவங்க செய்யக்கூடிய ஊழலை மறைக்க மாநில உரிமைங்கிற விவகாரத்தை கையில் எடுக்கிறாங்கன்றீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
இருங்க சார்.
Right, okay. நான் என்ன கேட்கிறேன், ஒரே நிமிஷம். இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, மக்கள் தொகை அடிப்படையில நீங்க தொகுதியை வந்து மாத்த போறீங்க, தென்னிந்தியா குறைய போகுது, குறிப்பா தமிழ்நாடு குறைய போகுதுன்னு ஒரு அபாய எச்சரிக்கையை கொடுக்குறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். நீங்க அரசியல் ரீதியா சொல்லக்கூடிய காரணங்கள் இருக்கட்டும், குறையுமா குறையாதா?
இந்த குற்றச்சாட்டை மட்டும் நான் வச்சு, இந்த குற்றச்சாட்டை மட்டும் வந்து உங்களுடைய கருத்து நேரடியாக பதில் சுருக்கமா சொல்லிடுறேன். நீ பாரு, இதுல இன்னைக்கு யார் ஸ்கோர் பண்ணாங்கன்னா நிச்சயமாக டி.கே.
சுருக்கமா.
சிவகுமார் ஸ்கோர் கர்நாடகா மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்றைக்கு கேரள மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு மாநில முதல்வர்களும் தன்னுடைய மாநில உரிமை விட்டுக் கொடுக்கவில்லை. இன்றைக்கு நாட்டில் இந்த கேரளாவில் கொண்டு வந்து அத்தனை குப்பை கொண்டு வந்து கொடுக்கிறது நம்முடைய முதலமைச்சர் அனுமதித்தார் இல்லையா? அதுக்கு நன்றியாக நிச்சயமாக இன்னைக்கு இவர் வந்திருக்கிறார் பினராயி விஜயன். அது மாத்திரம் கிடையாது, முல்லை பெரியார் அணையில் தொடர்ந்து இன்னைக்கு கேரள அரசு வஞ்சிக்கின்றது வேடிக்கை பார்த்து தமிழக நலனை விட்டுக் கொடுத்தார் இல்லையா முதல்வர், நிச்சயமாக அதுக்கு நன்றி கடனாக வந்திருக்கின்றார்.
ம்
அதே போல தொடர்ந்து நீங்க உதாரணங்க, பேபி அணையில போயிங்க ஒரு வல்லுநரை வச்சு பழுது பார்க்க முடியும் அனுமதிக்க மாட்டார் பாத்தீங்களா? இதிலே கண்டுக்காம மாநில நலனை வந்து தாரை வார்த்து கொடுத்தார் இல்லையா? இவருக்கு நன்றி கடனாக இன்னைக்கு வந்திருக்கிறார். அதனால் கேரள மக்கள் நிச்சயமாக பினராயி விஜயனுக்கு நன்றியாக இருப்பார்கள். அதே போல டி.கே. சிவகுமார் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கங்களுடைய அனுமதி இல்லாமல் அனுமதி அணை கட்ட முடியாதுன்னு சொன்ன பிறகும் நான் கட்டியே தீர்வேன் என்று கங்கணம் கொட்டிட்டு இருக்கிற டி.கே. சிவகுமார் கண்டிக்கிறது உங்களுக்கு ஒண்ணு தெரிஞ்சு இருக்குதா? இன்னைக்கு அதை மீறி வந்திருக்கிறார், நேரடியாக அழைச்சிருக்கீங்க.
நீங்க தானே டிபிஆர் அப்ரூவ் பண்ணீங்க.
எதுக்கு இருக்கு சார்?
ம்
இல்ல சார், ஐயநாதன் உங்களுடைய இது வரப்ப நான் வந்து பதில் சொல்லிடுறேன். நான் வந்து அதுக்கு பதில் சொல்லுங்க, என்னோட நேரத்தில் எடுத்துக்காது.
சரி சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது நெறியாளர் கேட்க நெறியாளருக்கு நான் பதில் சொல்ல விரும்புறேன். இறுதி கட்டத்தில் நம்ம வாதிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
அப்ப ரெண்டு மாநில உரிமையும் தாரை வைத்துக் கொண்டு ஒரு பக்கம் நீங்க ஊழலை, ஒரு பக்கம் மாநில உரிமை விட்டு கொடுத்துட்டு நீங்க ஊழல் செய்து விட்டு மாநில உரிமையை போய் புதிப்புகளா?
ம்
கச்சை விவகாரமா இருக்கலாம், காவிரி பிரகாரம் இருக்கலாம், திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இந்த மாநில உரிமை பத்தி பேசுறது எந்த யோகியதை என்று பாஜக உங்களுடைய கருத்தை சிரிக்குது. இப்ப நீங்க சொல்றீங்க டீல் பாருங்க, தெளிவாக பாருங்க. இப்ப நரேந்திர மோடி அவர்கள் இந்த பாருங்க, தெலுங்கானா பிரச்சனை ராகுல் காந்தி தான் எடுத்தார்.
ம்
அதுக்கு பதில் சொன்னாங்க நரேந்திர மோடி அவர்கள்.
ம்
ஆந்திராவில் என்ன சொன்னார்? காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் ரீதியாக எவ்வளவு மக்கள் தொகை அதுக்கு தகுந்த மாதிரியான தொகுதி மறுவீடு என்று சொல்லுகிறது.
ம்
இது வந்து நாட்டுக்கு ஆபத்துன்னு சொன்னது, தென் பாரதத்துக்கு ஆபத்துன்னு சொன்ன நரேந்திர மோடி, தென் பாரத ஆதரவு குரல் கொடுத்து நரேந்திர மோடி.
ம்
அதன் பிறகு இப்ப முதல்வர் என்ன சொன்னார்?
ஆமா.
இப்ப De limitation வந்து மறுசீரமைப்பு தென் பாரதத்தை பாதிக்குது அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு நீ வந்து பேசுற, நீ மேடையில் தான் பேசினார். அதே போல எங்களுடைய உள்கட்சி அரங்கத்துல எங்களுடைய இவர் பீதியை கிளப்புறார். பீதியை கிளப்புறப்ப எங்களுடைய இவர் வந்து எங்களுடைய உள்கட்சி நிகழ்ச்சியில எங்களுடைய மாண்பு உள்துறை அமைச்சர் சொல்றார், இன்றைக்கு சில கட்சிகளும் சில தேவெல்லாம் பீதியெல்லாம் கிளப்பி விடுது, நம்பாதீங்க, இது புரோரேட்டா அடிப்படையில இருக்கும். இன்னைக்கு உதாரணமாக தமிழ்நாட்டுக்கு 7.19 சொன்னா நிச்சயமாக அது எவ்வளவு விஸ்தாரம் ஆகுதோ
ப்ரோரேட்டானா என்னன்னு சொல்லலையே.
ம் ம் அந்த அதுக்கு தகுந்த
அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எனக்கு சின்ன ஐயப்பன்
ப்ரோரேட்டானா என்ன சார்?
மாதிரி இல்ல அந்த விகிதாச்சாரம்னு சொல்றாங்கல்ல, அதுதான் இங்க பலருக்குமே வந்து ஒரு சந்தேகமா இருக்கு.
ப்ரோரேட்டானா என்ன?
இப்ப நரேந்திர மோடி அவர்கள் தெலங்கானா பிரச்சாரத்துல சொன்னாருன்னா அப்ப அது எங்கேயோ ஒரு இடத்துல நடக்க போகுதுன்னு அர்த்தம் தானே. அப்ப தென் மாநிலங்கள் தொகுதிகளை இழக்க போகிற அபாயம் இருக்கிறதுன்னு பிரதமரே சொல்றாருன்னா அப்ப அது ஒரு பெரிய விஷயமா தானே பார்க்க முடியும்.
சார்,
சேம் சைடு கோல் போடுறீங்களே.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், காங்கிரஸ் ஆட்சி வந்தால் சொன்னால் புரிஞ்சு, காங்கிரஸ் ஆட்சி வந்தால் சொன்னார்.
அப்ப பாஜக வந்தா செய்யாதா?
அதுதான். அப்ப பாஜக ஆட்சி வந்தா பிரதமர் சொல்லணும், அதுதான் பொருள்.
ரைட்.
நான் தூங்குறவங்க எழுப்பிலாங்க.
அப்ப இது இப்ப நீங்க இதை சொல்லிடலாமே, ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இது ஒரு பெரிய இஷ்யூவா போய்கிட்டு இருக்கு. அப்ப அமித்ஷா அவர்களோ இல்ல நான் முடிச்சிடறேன் இருங்க.
சரி, இப்ப
அப்ப அமித்ஷா அவர்களோ பிரதமர் மோடி அவர்களோ நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு சின்ன ஒரு அண்டர்லைன் இருக்கு பாருங்க, அந்த வீதாச்சார அடிப்படையில இல்ல யாருக்கும் பாதிப்பு இல்லாம செய்வோம் அப்படிங்கிற விஷயமே இல்லாம கிளியர் கட்டா சொல்லிடலாமே.
ஓகே,
ஏன் அதுல வந்து ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு bjpக்கு?
இங்க பாருங்க, தயக்கமே கிடையாது. நீங்க மாநிலத்துல தெளிவாக சொல்லியிருக்காரு. நீ பாருங்க, எங்களுடைய உள்துறை அமைச்சர் தெளிவா சொல்லி பாருங்க.
என்ன?
ஒரு மேடை பேச்சுக்கு மேடையில பதில்.
ம்
நீங்க ஒரு பாராளுமன்றத்தில் எழுப்புறீங்களே சம்பந்தமா, நீங்க தாராளமா சம்பந்தம் விவாதிங்க.
ம்
எங்க உள்துறை அமைச்சர் சம்பந்தம் பதில் சொல்ல போறாரு.
ம் ம்
நீங்க அதெல்லாம் விட்டுவிட்டு சும்மா வந்து நீங்க இந்த மாதிரி போலி நாடக கூட்டத்தை நடத்துறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒண்ணு இது மாதிரி நீங்க என்ன சொல்றேன், நாங்க என்ன சொல்றோம், இதை பாருங்க,
ம் நாடாளுமன்றத்துல தானங்க ஃபேர் டீலிமிட்டேஷன் சொன்னாங்க. பிரதமர் வந்து பதிலளிக்க வந்தாரு. இதை பத்தி பேசுவாருங்கும் போது கும்பமேளா பத்தி அவர் பதில் சொன்னாருங்கிற அப்செக்ஷனையும் அவங்க சைட்ல இருந்து சொல்றாங்கல்ல, ஏன் இதை வந்து பாராளுமன்றத்துல விவாதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவங்க கேக்குறாங்க.
பாருங்க தமிழரசன் இங்க பாருங்க. இப்ப 2001ல அதாவது ஆர்டிகல் 170 170ல 84 திருத்தத்துல வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்ததுல எங்களோட திமுக அங்க வைத்தது தான் சொல்லிடுவாங்க.
ம் ஆ ம்
அதுல அது என்ன சொல்றது, 2026 அதாவது 25 சென்சஸ் 2026 எடுத்த பிறகு, உதாரணத்துக்கு வச்சுக்க, 2026க்கு எடுத்த பிறகு முதல் சென்சஸ் எது? இப்ப நான் கேட்க 2001 எடுக்க முடியல. இப்ப அடுத்த சென்சஸ் எப்படி பார்த்தா 2031 தான்.
ம்
இவர் எங்க இருந்து யூகிக்கிறாங்க, இவர் எங்க இருந்து கற்பனை பண்றாங்க? நாங்க எதுவும் சொல்லியிருக்கோமா? அது மாதிரி இல்லாத நீங்களே கற்பனை பண்றீங்க.
848 சீட்டு எதுக்குங்க பார்லிமெண்ட்ல? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க தங்க வரதராஜன். 848 சீட்டு பார்லிமெண்ட்ல எதுக்கு இருக்கு?
நான் கேட்கிறேங்க, எதிர்காலத்துல நிச்சயமாக 2030 ஒரு பார்லிமெண்ட் கட்ட போறோம். 2031 பிறகு ஒரு இது வரலாம். 2035ல வந்து நடைமுறைப்படுத்தலாம். அப்ப வந்து இப்ப பார்லிமெண்ட் திருப்பி எரிச்சிட்டு புது கட்டடம் கட்டுவீங்களா? நான் கேட்கிறேன். அப்ப உதாரணம் கேட்கிறேன்.
அதுதாங்க இப்ப என்ன சொன்னீங்க நீங்க?
நீங்க ஒரு நிமிஷம்
வாஜ்பாய் பண்ணல, ஏன் இதுக்குள்ள இவங்க சந்தேகப்படுறாங்கிறீங்க. நான் சீட்டு எவ்வளவு இருக்குன்னு கேட்ட உடனே எதிர்காலத்துல பண்ணுவாங்கங்கிறீங்க.
ஏங்க, எத்தனை நாளுங்க வெள்ளைக்கார பில்டிங்லயே உட்கார்ந்துருக்கீங்க சார்? எத்தனை நாள் சார் வெள்ளைக்கார பில்டிங்ல உட்கார்ந்துருக்கீங்க?
இதுல எது நான் எடுத்துக்கிறது?
இல்ல சார், எதுல எத்தனை நாள் தான் வெள்ளைக்கார பில்டிங்ல உட்கார்ந்துருக்கிறது? நான் எதுவும் விஸ்தரணம் ஆக முடியும், ஆகாம எப்படி போக முடியும்? இன்னும் 15,000 ஆகட்டும், இன்னும் 12,000 இருக்கட்டும், அது ஆகும், பணி தானே ஆகணும்.
ம் ம்
நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து கலைஞர் அவர்கள் வந்து ஒரு நிமிஷம் தமிழரசன், கலைஞர் அவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லணும்.
ம் ரைட். ம் சுருக்கமா சுருக்கமா.
ஐயநாதனுடைய அண்ணன் ஐயநாதன் ஒரு முக்கிய பதில் சொல்லணும்.
இல்ல இல்ல, நேரம் குறைவா இருக்கு, ரெண்டு விருந்தினர் இருக்காங்க, சுருக்கமா சொல்லுங்க.
இல்ல இல்ல என்னோட நேரத்துக்கு நான் எப்படி ஒரு நிமிஷம்.
ரெண்டாவது சுற்றுல கூட சொல்லுங்க நீங்க. ம்
அவர் பாத்தீங்கன்னா 200 சட்டமன்றம் கட்டினார்.
ம்
அது இன்னைக்கு பல்நோக்கு மருத்துவமனையா போயிடுச்சு, அது வேறு. ஆனா 234 தானே இன்னைக்கு அவரே 320 இருக்கை வச்சு கட்டினாரு. எது தொலைநோக்கோட இருக்கும் அரசாங்கம், அதை தான் நீ பார்க்கணும். ஒண்ணு இதை சுருக்கம் முடிச்சாரு. அண்ணன் சொன்னாரு, இன்னைக்கு வந்து உள்துறை அமைச்சர் பாத்தீங்கன்னா எல்லா மாநில முதலுக்கும் தமிழ்ல தான் எழுதுவேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஏங்க காக்கா உட்கார படம் கதையாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் தமிழகத்தை திருக்குறள் எடுத்து போறது நரேந்திர மோடி பாஜக என்பதை ஐயனார் சொல்றேன்.
சரி, ரைட்.
இதை இந்த இந்திய வந்து பிரதிநிதித்துவம் படுத்த சொன்னது யார் தெரியுமா?
ஆ
வேட்டி கட்டி தமிழ் என்று சொல்றீங்களே நம்முடைய முன்னாள் உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம்
ஆ இல்ல இல்ல,
இல்ல கிடையாது
172
இல்ல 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 இல்ல
அது
கிடையாது கிடையாது கிடையாது,
இல்ல இந்தி
உள்துறை அமைச்சரா இருக்கும் போது
ஏற்றுக்கொள்ள கிடையாது.
திவாஸ்
சொன்னதுங்க.
பிரதிநிதித்துவம் கொண்டு வந்தாரு.
சரி,
அவங்க காசு நிறுத்தினாங்க 2020 காங்கிரஸ்
மேடைக்கு காங்கிரஸ்
ரைட்,
நிறுத்தணுமா?
திமுக
இந்தி திவாஸ்
சரி,
முடிவு
கொண்டாட்டத்தின் போது நாட்டை இணைக்கக்கூடியது ஹிந்தி தான் என்று
ரைட், நன்றி நன்றி.
சார், இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சொன்ன ஒரே உள்துறை அமைச்சர்
அமித்ஷா.
177 கொண்டு வந்தாரா இல்லையா?
உங்களுடைய அமித்ஷா தான்.
ரைட், ஓகே,
177 திருத்தத்தை கொண்டு
அதெல்லாம் திரிக்கல கிணிக்கலன்னா
ரைட், நன்றி
வந்தாரா இல்லையா?
சொல்லாதீங்க, குண்டு.
நன்றி நன்றி.
வேட்டுக்கட்சி தமிழ் ப. சிதம்பரம் இந்திய பிரதிநிதித்துவ பிரச்சனை அது பதில்.
ஓகே தரணி, சரி, நன்றி. திரு தங்க வரதராஜன், உங்களுடைய நிறைவு கருத்து.
அதாவது அதான் சொல்லிட்டான், தூங்குறவங்க எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கணும்னு சொல்லி மீண்டும் சொல்லிட்டாரு. ஏற்கனவே ஒரு நம்முடைய ராமசாமி கூட சொன்னார், De limitation கமிஷன் எப்படி அமைக்கப்படுதுன்னு சொன்னாரு.
அது உங்களுக்கு தான் சார். அது
அதுல என்ன சொல்ல போனா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இருப்பாங்க, அதே போல தலைமை தேர்தல் அதிகாரி இருப்பாரு, மாநில தேர்தல் தலைமை அதிகாரி மாதிரி கைது பாதுகாக்கப்படும்.
ம் ம்
நாங்க சொல்றோம். அது மாத்திரம் கிடையாது, பார்லிமெண்ட்ல அப்ரூவல் ஆகி அதன் பிறகு ராஜ்யசபால அப்ரூவல் ஆகி ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்து அதுல இப்படிதான் அதை இது பண்ணுவாங்க. நம்ம சொல்லியாச்சு. நாங்க எந்த இடத்துலயுமே அதுக்கான சூழ்நிலை இல்லை.
ம்
சென்சஸ் எடுத்ததற்கான நேரங்கள் இருக்கின்றது, காலங்கள் இருக்கின்றது. ஆனா நாங்க தென் பாரத புரட்சி, நான் கேட்கிற தென் பாரத புரட்சி புறக்கணிக்க மாட்டேங்க, ஒருபோதும் முடியாது.
ம் ம்
இன்னைக்கு பிஜேபி பாஜக கர்நாடகாவில் 80% பிரதிநிதி பாஜகவோட, தெலுங்கானால வந்து நாங்க 50, காங்கிரஸ் 50, நீங்க ஆந்திராவில முழுமையான பிரதிநிதி எங்க பிரதிநிதி.
ம்
தமிழகத்துல நீங்க இருக்கு 2020 போக போதுங்க ஆட்சி, இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் என்டி உறுப்பினர் இருப்பாங்க.
ம்
அப்படிங்கிறப்ப பாஜக மாநிலத்தில் பாக்குறாங்க, வேடிக்கையில பார்த்துட்டு இருக்க மாட்டோம். அதனால ஒட்டுமொத்த பாரதம் எங்களோட அண்ணன் தியாகூர் கருத்தை மட்டும் சொன்னா, அண்ணா வந்து பாஜக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2024 இதாயிட்டு சார், ஹரியானால திருப்பி வெற்றி, சர்க்கிள் மாற்று கருத்தே கிடையாது.
உள் வேலை செய்வீங்க.
பார்லிமெண்ட்ல ஹரியானா வெற்றி, மகாராஷ்டிரா வெற்றி, ஒடிசா வெற்றி, டெல்லி வெற்றி, தமிழகம் இங்க நாங்க வந்து வெற்றி பெறுவோம், நாங்க என்டிஏ வெற்றி பெறுவோம்னு தெளிவா சொல்லிட்டேங்க.
ஓகே,
இந்த பாருங்க, மீண்டும் சொல்றேங்க, மாநில உரிமை என்று பொய் சொல்லி மாநில மத்திய அரசாங்கத்துக்கு மொழி, அதாவது மொழி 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 மொழிவாதம் பிரிவினவாதம் பேசி நீங்க வந்து ஊழல்ல
ஓகே, ம்
யாரும் பிரிவினவாதம் பேசல, பாஜக தான்
ஓகே, ம் ம்
இருந்து மக்கள் வந்து கேடயமா
பிரிவினவாதம் பேசுறது.
ஓகே, ம் ஓகே,
தப்பிக்க முடியாது. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. நீ நாட்டு தமிழக மக்கள் உங்களுடைய வாதம் எடுபடாது.
ம்
2001 நீங்க போட்ட பட்ஜெட் கடைசி பட்ஜெட் உங்களுக்கு தமிழக மக்கள் முடிவு எழுதி விட்டார்கள். நீங்கள் பார்க்கலாம், 2001 இதை எடுத்துட்டு போவீங்க, நாங்கள் எடுத்துட்டு போறோம், நாட்டு மக்கள் முடிவு பண்ணட்டும்.
சரி, ரைட், நன்றி.